வணக்கம். சமூகவியல் ஒரு பார்வை என்ற யூடியூப் சேனலில் இன்று நம்ம பார்க்க போகிற தலைப்பு டிஎன்பிஎஸ்சிக்கு வரக்கூடிய இந்திய தேசிய இயக்கத்தை நம்ம தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். அதில் குறிப்பாக இன்றைக்கி நம்ம பார்க்கறது வந்து வங்கப்பிரிவினையும் சுதேசி இயக்கமும் பத்தாம் வகுப்பு புத்தகத்திலிருந்து, சரிங்களா? வங்கப்பிரிவினையும் சுதேசி இயக்கமும் பத்தாம் வகுப்பு புத்தகத்திலிருந்து சில தகவல்கள், கண்டிப்பாக வந்து அதிகமாக கேட்கக்கூடிய தகவல்களை மட்டுமே இங்கு ஒரு மதிப்பெண் வினாக்களும் சில தகவல் நோட்ஸாகவும் நம்ம இங்கே கொடுக்குறோம், சரிங்களா? தொடர்ந்து நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தலைப்புக்குள்ளே போயிடலாம், ஓகேங்களா? வங்கப்பிரிவினை ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு. வங்கப்பிரிவினை ஏற்படுத்தியவர் கர்சன் பிரபு அப்படின்றது இங்கே பார்த்தோம். குறிப்பாக வங்கப்பிரிவினை அப்படின்னு பார்க்கும்போது இந்து முஸ்லீம்களை மத அடிப்படையில் பிரிப்பதற்காகவும் நிர்வாக வசதிக்காக வங்காளத்தை இரண்டு பிரிவுகளாக பிரிக்க வேண்டும் அப்படின்றத வலியுறுத்தி சொன்னவர் யாருன்னா கர்சன் பிரபு. குறிப்பாக வங்கப்பிரிவினை வங்காளத்தை மேற்கு வங்காளம் கிழக்கு வங்காளம் என பிரிக்கும் பட்சத்தில் மேற்கு வங்காளத்தில் வங்காள மொழி பேசுபவர்களை மொழி வங்காள வங்க மொழி பேசக்கூடிய சிறுபான்மையினர்களாக பார்க்கப்பட்டது ஆங்கில அரசால். கிழக்கு வங்காளத்தில் காணப்பட்ட முஸ்லிம்களுக்கு பெருமைப்படுத்தும் விதமாக கர்சன் பிரபு கூறிய செய்தியாவது, முகலாயர்களுடைய காலத்தில் கூட அனுபவிக்காத சில சிறப்புகளை வந்து கிழக்கு வங்காளத்தில் காணப்படும் இஸ்லாமியர்கள் அனுபவிக்கக்கூடும் அப்படின்றத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலாம் ஆண்டு பிப்ரவரியில் கர்சன் பிரபு கூறியிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் கர்சன் பிரபு கூறியுள்ளார். அந்த வகையில் பார்க்கும்போது குறிப்பாக வங்கப்பிரிவினையோட ஆரம்ப காலகட்டமானது மொழி அடிப்படையிலாக பிரிவினை என்ற அடிப்படையில் தேசிய இந்திய தேசிய இயக்கவாதிகள் நினைத்தார்கள். ஆனால் அது பிரிக்கப்பட்டது மத அடிப்படையில் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். அதிகமான இந்துக்கள் நிறைந்த பகுதி மேற்கு வங்காளம் என்றும் அதிகமான இஸ்லாமியர்கள் நிறைந்த பகுதி கிழக்கு வங்காளம் என்றும் பிரிக்கப்பட்டது அப்படின்றது தான் நம்ம வங்க பிரிவினையாக இங்கே தெரிஞ்சுக்கிறோம், சரிங்களா? இன்றைக்கி மேற்கு வங்காளமானது இந்தியாவில் ஒரு மாநிலமாகவும் கிழக்கு வங்காளமானது பார்த்திங்கனாக்கா வங்காள தேச நாடாக வந்து உருவாயிருக்கு அப்படின்றத நம்ம இதன் மூலம் தெரிஞ்சுக்கிறோம். அது மட்டுமல்லாமல் எதிர்ப்பு இயக்கங்கள், குறிப்பாக இந்திய தேசியவாதிகள், மிதவாத தேசியவாதிகள், தீவிரவாத தேசியவாதிகள் என இரண்டு பிரிவுகளாக தங்களுடைய கருத்துக்களை முன்வைக்க ஆரம்பித்தார்கள். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது வங்கப்பிரிவினை எதிர்த்து பல போராட்டங்களை, குறிப்பாக ஆங்கிலேயர்களுக்கு எதிரான போராட்டங்களை நடத்துவதற்காக சுதேசி இயக்கம் என்ற ஒரு இயக்கத்தை கொண்டு வந்தார்கள். சுதேசி என்றால் ஒருவருடைய சொந்த நாடு என்பது நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இந்த சுதேசி என்ற வார்த்தையை முதன் முதலில் பயன்படுத்தியவர் யாருன்னா மகாதேவ் கோவிந்த ரானடே. மகாதேவ் கோவிந்த ரானடே தான் வந்து ஒருவருடைய சொந்த நாடு அதுதான் வந்து சுதேசி என்று அழைக்கப்படுகிறது அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். இந்த தகவல் வந்து பன்னிரெண்டாம் வகுப்பு புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு தகவல் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். நம்முடைய சேனலில் பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு கலந்த இந்திய தேசிய இயக்கம் பற்றிய தகவல்கள் வந்து கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. குறிப்பாக ஆங்கில அரசின் பொருட்களை புறக்கணிப்பதே இவங்களுடைய முக்கியமான மிதவாத தேசியவாதிகளின் முக்கிய கொள்கைகளாக இருந்தது. மனுக்கள் த தருவதும் ஆங்கில அரசுக்கு ஆங்கில அரசோடு நெருங்கிய ஒரு தொடர்பை கொண்டு அவர்களின் எதிர் எதிர்ப்பிலிருந்து தங்களை பாதுகாத்து கொள்வதும் என்ற அடிப்படையில் தான் வந்து இவங்க ஆரம்பித்தார்கள். குறிப்பாக இந்த நிலைப்பாடு அப்படின்னு பார்க்கும்போது இந்திய தேசியத்தை மிதவாதவாதிகள் அப்படின்னு பார்க்கும்போது வங்கப்பிரிவினை வங்காளத்தில் மட்டுமே வந்து நடத்த வேண்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்புகள் ஏற்பட்டிருந்தது. ஆனால் அப்படி கிடையாது. தீவிர தேசியவாதிகள் என்பவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா வங்கப்பிரிவினை வங்காளத்திற்கு எதிரான இந்த போராட்டமானது, வங்கப்பிரிவினைக்கு எதிரான இந்த போராட்டமானது பிற மாநிலங்களுக்கு எடுத்துச் செல்வதற்காகவும் அது மட்டுமல்லாமல் பொதுமக்களை இந்த போராட்டத்தில் ஈடுபடுத்துவதற்காகவும் தூண்டுதலாக இந்த தீவிர தேசியவாதிகள் காணப்பட்டாங்க. குறிப்பாக நம்ம ஏல் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறோம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் பதினாறாம் நாள் வங்கப்பிரிவினை அதிகாரப்பூர்வமாக நடைமுறைக்கு வந்தது அப்படின்றத நம்ம இங்கு பார்க்குறோம். அந்த நாளை தீவிர தேசியவாதிகள் வந்து ஒரு துக்க நாளாக அரி அனுசரித்தாங்க. வங்கப்பிரிவினையில் துக்க நாளாக அரி அனுசரிக்கப்பட்ட நாள் பார்த்தீங்கன்னாக்கா அக்டோபர் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து ஆகும். அன்று கங்கை கங்கை ஆற்றில் புனித நீராடி குறிப்பாக வந்தே மாதரை பாடலை பாடிக்கொண்டு கல்கத்தாவில் வீதிகளில் பார்க்கும்போது இந்திய தேசியவாதிகள் வந்து தங்களுடைய வெளிப்பாட்டை வந்து தெரிவித்தாங்க. அது மட்டும் இல்லாமல் சுதேசிய இயக்கத்தினுடைய செயல்பாடுகளை வந்து இவங்க நான்கு விதமாக இந்த தீவிர தேசியவாதிகள் வந்து எடுத்து செல்லணும் அப்படின்றத குறிப்பாக எடுத்துகிட்டு வந்தாங்க. அது என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது மிதவாத போக்கு ஒன்று வந்து மிதவாத போக்கு, ரெண்டாவது ஆக்கப்பூர்வ சுதேசி, மூணாவது வந்து தீவிர தேசியவாதம், நாலாவது புரட்சிகர தேசியவாதம் சொல்லிட்டு நான்கு வகைகளாக பிரித்தாங்க. குறிப்பாக தீவிர ஆக்கப்பூர்வ சுதேசி அப்படின்ற ஒரு நிலைப்பாடுகள் வரும்போது குறிப்பாக ஆங்கிலேயருடைய கட்டுப்பாட்டிற்கு எதிராக தங்களை மேம்படுத்தி கொள்வதற்காகவும் சுதந்திரம் பெறுவதற்காகவும் பல போராட்டங்கள் நடைபெற்றன. அந்த போராட்டத்தில் குறிப்பாக சுதேசி என்பது வந்து பார்த்திங்கனாக்கா சுதேசிய கடைகள் வந்து திறக்கப்பட்டது. இதன் வாயிலாக துணிகள், ஆயத்த ஆடைகள், கைத்தறி ஆடைகள், சவக்காரம், சோப்பு என்று அழைக்கப்படுற சவக்காரம், அது மட்டும் இல்லாமல் தோல் பொருட்கள், மண்பாண்டங்கள், தீப்பெட்டி போன்றவை வந்து சுதேசிய கடைகளிலேயே மக்கள் வந்து வாங்கணும் அப்படின்றத வந்து இவங்க குறிப்பாக தெரிவித்தாங்க. அது மட்டும் இல்லாமல் மறைமுக எதிர்ப்பு, இந்த சுதேசி இயக்கத்தின் மூலமாக மறைமுக எதிர்ப்பை வந்து இவங்க எடுத்துகிட்டு வராங்க. ஆங்கில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுக்கு மேல் ஆங்கில அரசுக்கு எதிராக நம்ம வந்து அடிபணியக்கூடாது என்பதற்காக நான்கு விதமான செயல்பாடுகளை இவங்க ஆரம்பித்தாங்க. அதில் ஃபஸ்ட்டு ஒன் பார்த்தீங்கன்னாக்கா ஆங்கில ஆட்சியாளருக்கு ஆங்கில ஆட்சியை வந்து புறக்கணிப்பது. சரிங்களா? ஆங்கில ஆட்சியை புறக்கணிப்பது, குறிப்பாக அரசு பள்ளிகள், கல்லூரிகள் புறக்கணிப்பது, நீதிமன்றங்கள், பட்டங்கள், மற்றும் தோல் சாரி போன்றவை வந்து புறக்கணிப்பது. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் சுதேசிய தொழிற்சாலைகள் வந்து மேம்படுத்துவது, ஆங்கில அரசின் ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகள், குறிப்பாக ஆங்கில அரசுக்கு அடிபணியாமல் அவங்களுடைய பொறுத்து கொள்ள முடியாத அளவிற்கு தண்டனைகள் கொடுக்கும் பட்சத்தில் ஆயுதமேந்தி ஆங்கில அரசை எதிர்கொள்வது என்ற அதற்கான ஆயத்த பணிகள், இவையெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மறைமுக எதிர்ப்பாக காணப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரிங்களா? அதில் குறிப்பாக நம்ம பார்க்கக்கூடியது என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது, குறிப்பாக அரசு பள்ளிகளையும் கல்லூரிகளையும் அதை தொடர்ந்து நீதிமன்றங்களையும் பட்டங்களையும் புறக்கணிப்பது. சரிங்களா? இது வந்து மிக மிக முக்கியமான ஒரு தகவல்களாக இந்த சுதேசி இயக்கத்தில் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகள் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்றாங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது வந்து தீவிர தேசியவாதம். தீவிர தேசியவாதம் என்ற அடிப்படையில் பார்க்கும்போது குறிப்பாக இந்த வங்கப்பிரிவினைக்கு எதிரான போராட்டம் வந்து மூன்று மையங்களில் மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தியது. அவை என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, லாலா லஜபதி ராய் தலைமையில் பஞ்சாபிலும், லாலா லஜபதி ராய் தலைமையில் பஞ்சாபிலும், மகாராஷ்டிராவில் பாலகங்காதரோட தலைமையிலும், அதைத் தொடர்ந்து வங்காளத்தில் பிபின் சந்திரபால் தலைமையிலும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வங்கப்பிரிவினைக்கு எதிரான போராட்டம் வந்து மிகப்பெரிய அளவில் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்றாங்க. குறிப்பாக லால், பால், பால் என்று அழைக்கப்படும் இவர் மூவருமே பார்த்தீங்கன்னாக்கா வங்கப்பிரிவினைக்கு எதிராக மக்களை வந்து இந்தியா முழுவதும் ஒன்று திரட்ட வேண்டும் என்பதை வந்து அவங்க வலியுறுத்தி சொன்னாங்க. சரிங்களா? தென்னிந்தியாவை பொறுத்தவரையில் வ உ சிதம்பரனார் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஆங்கில அரசுக்கு எதிராக தூத்துக்குடியில் சுதேசிய கப்பல் நிறுவனத்தை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் தொடங்கினார். அது மட்டும் இல்லாமல் இலங்கை தலைநகரான கொழும்புவிற்கும் தூத்துக்குடியிற்கும் காலியா மற்றும் லாவோஸ் என்ற இரண்டு கப்பல்களை வந்து அவர் வந்து இதன் மூலம் வந்து விட்டார். தூத்துக்குடி பார்த்தீங்கன்னாக்கா வங்கப்பிரிவினையின் போது தூத்துக்குடி வந்து ஒரு போராட்டக்களமான மை மையப்பகுதியாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பார்க்குறோம். வ உ சிதம்பரனார் பார்த்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய அளவில் மக்களை வந்து ஒன்று திரட்டி இந்த வங்கப்பிரிவினைக்கு எதிரான சுதேசி இயக்கத்தை வந்து வழிநடத்தி சென்றார் அப்படின்றத இங்கே பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் சுயராஜ்யம், சுயராஜ்யம் அல்லது முழுமையான சுயராஜ்யம் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்றாங்க. முழுமையான சுயராஜ்யம் என்பது பார்த்தீங்கன்னாக்கா திலகர் அவர்களால் பார்த்தீங்கன்னாக்கா முழுமையான சுயராஜ்யம் என்பது ஆங்கில அரசின், குறிப்பாக ஆங்கில அரசின் முழுமையான ஆங்கில அரசிடமிருந்து அடிபணியாமல் முழுமையாக விடுதலை பெறுவதே முழுமையான சுயராஜ்யம் என்ற கோ கோரிக்கையை வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாலகங்காதர திலகர் வந்து சொல்கிறாரு. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது அதாவது வந்து சொல்லணும்னாக்கா பாலகங்காதருடைய செயல்பாடுகள் வந்து மிகப்பெரிய அளவில் இந்த சுதேசி இயக்கத்திலும் வங்கப்பிரிவினையிலும் இருந்தது அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா? அடுத்த நம்ம வீடியோவில் இந்தி இந்திய தேசிய இயக்கத்தின் தொடர்ச்சியான ஒரு நடவடிக்கையாக தன்னாட்சி இயக்கத்தை, ஹோம் ரூல் மூமெண்ட்டை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நான் எந்த ஒரு விஷயத்தை ரெண்டு முறை சொல்லியிருக்கணும், அது எல்லாமே வந்து முக்கியமானது இந்த வீடியோவில் அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கோங்க. சரிங்களா? நம்மளுடைய சேனலை தொடர்ந்து சைடில் அதான் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டிஎன்பிஎஸ்சியில் வெற்றி பெறத்துக்கான எளிதான நடவடிக்கைகளை வந்து வரலாறு வரலாறு ச குறிப்பாக சமூக அறிவியலில் வரக்கூடிய நாலு பகுதிகள், குறிப்பாக வரலாறு, புவியியல், அரசியல் அமைப்பு, பொருளியல் உள்ளிட்ட தகவல்களையும் நான் வந்து உங்களுக்கு தொடர்ந்து கொடுக்க போகிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த தகவல்கள் அனைத்தும் வேறொரு புத்தகங்களிலிருந்தும், பத்தாம் வகுப்பு புத்தகத்திலிருந்த தகவல்களும், பன்னிரெண்டாம் வகுப்பு புத்தகத்தில் உள்ள தகவல்களும், குறிப்பாக இதற்கு முன்னாடி சின்ன வகுப்பில் இருந்த தகவல்களையும் ஒன்று சேர்த்து தான் நம்மளுடைய சேனலில் வந்து கொடுத்துட்டே இருக்கிறோம். புரியுங்களா? தொடர்ந்து வந்து நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். புரியுங்களா? அடுத்த வீடியோவில் தன்னாட்சி இயக்கத்தை பற்றிய தகவல்களோடு சந்திக்கலாம்.